Vijay அவர்கள் கலந்துக்கிற விழால இவர் கலந்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை ரிமோட்டு ஸ்டாலின் வைக்கிறது.
thirumavalavan அவர்கள் நான் பங்கேற்றுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு?
அப்போ ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் ஜனநாயகப்படுத்தணுமா இல்லையா? விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவா மரியாதைக்குரிய ஸ்டாலின். கருணாநிதியை முதல்வராக்கணும், ஸ்டாலினை முதல்வராக்கணும், நாளைக்கு உதயநிதியும் முதல்வராக்கிறோம்.
thirumavalavan யார்? அவர் வந்து பறையர்களுக்கான அடையாளமா, பறையர்களுக்கான ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியவரா, திமுகவின் மூன்றாவது குரலா, இல்லைன்னா பியூரோக்ரஸியா, யார் அவர்?
அது அப்பாவி பறையர்களை பலி கொடுக்க வந்த நபர் தான் அது. அது நம்ம ரெட்டியார் சொல்றாரு, பிரச்சனை வரணும்னு தான் பார்க்குறேன். என்ன பிரச்சனை? ரெட்டியார் கேட்கறது தப்புன்னா நீ ரெட்டியாரை அதுக்கு தனி இல்லை, நீ தான் உதயநிதிக்கு அண்ணனா தம்பியா? ஆதவ் அர்ஜுன் கார் ஓட்ட திரும்ப லெஃப்ட்ல உட்கார அவங்க போறாங்கன்னா ஏதோ விஷயத்துக்கு ஒத்து தானே போறாங்க. பிறந்த சாதிக்கும் உண்மையா இல்லை, உங்கள் பின்னாடி நிற்கிற சாதிக்கும் உண்மையா இல்லை, தமிழினத்திற்கும் நீங்க உண்மையா இல்லை. ராஜபக்சவே நான் எங்க பார்த்தாலும் நான் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்ட்டு அவரை பார்க்கும்போது கையை கொடுத்து கையை தூக்கி வச்சு நிற்க வச்சு நான் வந்து முன்னாடி செஞ்ச தப்பையெல்லாம் நினைச்சு பார்க்குற போது என் நெஞ்சு நடுங்குதுன்ற அந்த மாதிரி நடுங்கி போயிருக்காரு. அப்போ நீங்கள் திடீர்னு எப்படி வந்து ஐயோ எஸ்சி மக்கள்லாம் இப்படி அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு நீ வந்து வந்து இன்னைக்கு அழுகுறன்னா உன் அழுவையை நான் எப்படி நம்ப முடியும்?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஸோ அண்மையில் ரொம்ப பரபரப்பான ஒரு கருத்து மறுபடியும் thirumavalavan அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த புத்தக வெளியீட்டு விழால நான் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடியுமே இந்த ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டது. காரணம், அந்த புத்தக வெளியீட்டு விழால திரு vijay அவர்கள் கலந்துக்கிறாரு, இருவருக்குமான பேச்சுவார்த்தை ஏதோ ஒன்று மறைமுகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது thirumavalavan அவர்கள் நான் பங்கேற்றுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதற்கு மறுபுறம் பார்த்தீங்கன்னா அதே நாள் அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா ஒரு மேடையில் சொல்றாரு, கண்டிப்பாக பிரச்சனை வர்றதுக்காக தான் நாங்கள் வந்து காத்திருக்கிறோம் அப்படின்னு. ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு பேரோட கருத்துமே வேறு வேறு மாதிரி இருக்குல்ல. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது இந்த ஆனா ஒன்றா சொல்லுவாங்க, அமைப்பாய் திரள்வோம் அமைப்பாய் திரள்வோம். அண்ணாமலைக்கு அமைப்பாய் திரள்வோம் புத்தகத்தை கொடுக்க போகிறோம், அமித்ஷாவுக்கு கொடுக்க போகிறோம், மோடிக்கு கொடுக்க போகிறோம். அது என்னன்னா ஏன் கொடுக்குறீங்கன்னா எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தணும் அப்படின்னு எங்கள் தலைவரோட பேசிக் ஐடியா.
தத்துவம்.
எதிரிகளை, ஆமாம், எதிரிகளை ஜனநாயகப்படுத்தும். எதிரியை ஜனநாயகப்படுத்திட்டு இருக்கட்டும் முதல்ல. கூடவே இருக்கிறல அவங்க கூட, நீ ஸ்டாலின் கூட அண்ணன் இருக்காருன்னு வைப்போமே. நான் சொல்கிறேன் அண்ணா அறிவாலயத்தில் இருக்காருன்னு சொல்லுவேன். இவங்கெல்லாம் இல்லை மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களோடு எங்கள் தலைவர் இருக்கார். இன்னும் ஒரு படி மேலே போனால் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் தலைவரோடு ஸ்டாலின் இருக்கிறார், எங்களுடைய தயவில் தான் திமுக ஜெயிச்சிருக்கிறது, நாங்கள் இல்லாமல் திமுக இல்லை அப்படிலாம் சொல்கிறீங்கல்ல.
திமுக இல்லை. அது உண்மை இல்லைண்ணே, அதை அப்படிதான் சொல்றாங்க.
இருங்க, அப்படிலாம் சொல்கிறீங்கல்ல. அப்போ ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் ஜனநாயகப்படுத்தணுமா இல்லையா? எதிரிகளை ஜனநாயகப்படுத்தணும்னு சொல்கிற நீங்கள் ஸ்டாலின் அவர்களை ஜனநாயகப்படுத்தணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா படுத்தணும்.
அப்படி ஜனநாயகப்படுத்தி இருந்தால் அம்மா அவன் கொடுப்பான் நீ வாங்கணுன்றதெல்லாம் வேணாம், அங்கே போகக்கூடாது.
ம்.
போனால் இது வந்து கூட்டணிக்குள் ஒரு மன வருத்தத்தை சர்ச்சையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாருன்னா நீங்கள் அவரை ஜனநாயகப்படுத்தணும் தானே அர்த்தம்.
ஆமா, கண்டிப்பாண்ணே.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விஜயும் திருமா அவர்களும் அந்த கூட்டத்தில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் தான் ரெண்டு பேரும் பேசிங்களாம் இல்லை. எங்கன்னா ஒரு சந்துக்கு நீ வா, எங்கன்னா ஒரு சந்துக்கு நான் வரேன், இல்லைன்னா எங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கூட போய் பேசலாம். அது ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லைல்ல. அதால் ஒரு அம்பேத்கர்ன்றது ஒரு பொதுவான தலைவர் நீங்கள் தான் சொல்கிறீங்க, சரி, எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு பொதுவான தலைவரை ஒரு பொதுவான ஒருத்தர் வந்து ஒரு கட்சியின் தலைவர் வந்து கொடுக்க வர்றாரு, இன்னொரு கட்சியின் தலைவர் அதை வாங்க போகிறார். அந்த கட்சியின் தலைவர் தான் சொல்லணும், அவர் கொடுத்தா நான் வாங்குவேன் வாங்க மாட்டேன்.
ம். ம்.
அப்போ நீ அந்த கட்சியின் தலைவர் இல்லை, அவங்க மனசு வருத்தப்படும்னு சொல்லிட்டாங்க, அதால் நான் போய் வாங்கலைன்னா விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவா மரியாதைக்குரிய ஸ்டாலினா?
ஆ.
இது இப்போ தெரிஞ்சாகணும், வெளிப்படையாக சொல்லிடு.
ம்.
அப்படி இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆமாம் ஆமாம் விசிகா என்பது தற்போது விடுதலை சிறுத்தைகள் இது திமுகவின் SC/ST பிரிவு, நான் அங்கே ஒரு பட்டியல் அணி தலைவர் நான் அப்படின்னு சொல்லிடு.
ம்.
அப்போ எங்கள் கட்சி தலைவரோட அனுமதி இல்லாமல் அது உபப்பிரிவு போய் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டா உன்னை யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லை.
கண்டிப்பா.
அட் the same time அது நம்ம ரெட்டியார் சொல்கிறாரு, பிரச்சனை வரணும்னு தான் பார்க்குறேன், பிரச்சனை வந்தால் தான் பேசி தீர்க்க முடியும்.
அர்ஜுன். ம்.
சரி, பிரச்சனை வந்தால் பேசி தீர்க்க முடியும், சரிதான். என்ன பிரச்சனை? அவங்க வந்து உங்ககிட்ட சிஎம் பதவியை கொடுத்துடணும், இதானே? நீ
இல்லைன்னா துணை முதலமைச்சர் பதவியாவது கொடுக்கணும், டெபியூட்டி சிஎம் ஆவது கொடுக்கணும்ல.
இல்லை, நீனா உதயநிதிக்கு அண்ணனா தம்பியா? thirumavalavan உதயநிதிக்கு அண்ணனா தம்பியா? இல்லை ஸ்டாலினுக்கு அண்ணனா தம்பியா?
வயதின் அடிப்படையில மூத்தவர் தான், உறவின் அடிப்படையில கிடையாது.
ஏங்க, நான் சொல்கிறது ரத்த சம்பந்தமான உறவில் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போது ஒரு காலத்தில் வந்து அழகிரி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் அழகிரி அவர்களுக்கும் பிரச்சனை வந்தது, யார் அதிகாரத்தில் இருப்பதுன்னு.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் வந்து தயாநிதி மாறனுக்கும் அந்த குரூப்புக்குமே பிரச்சனை வந்தது, அதில் ஒரு 3 பேர் செத்தாங்க.
ம். ம். ஆமா.
அப்போது ஒரு குடும்பத்துக்குள் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதில் யார் அந்த முதன்மையான இடத்துக்கு போவதில் என்பதில் பிரச்சனை வரும்.
நீ போய் அதில் போய் கேட்குற, அது எப்படி நியாயமாக இருக்கும்? அது எப்படி சரியாக இருக்கும்? ஆட்சி அதிகாரத்துக்கு நம்ம வரணுன்றது சரி, பெரும்பான்மையான மக்களாக இருக்கிற நம்ம தான் தேர்தலில் ஓட்டு போடுறோம்.
ம்.
அது நம்ம மக்கள்கிட்ட வந்து சொல்லணும். இல்லை நீங்கள் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர்னு சொல்கிறீங்களா, அந்த தமிழர்கள்கிட்ட வந்து சொல்லுங்கள், அவங்க வேற நம்ம வேற, தமிழருக்கான தலைவர் நான் தான், தமிழருக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புரிய வைங்க.
ம். ஆமா. ம்.
நீங்கள் பிறந்த சாதிக்கும் உண்மையாக இல்லை, உங்கள் பின்னாடி நிற்கிற சாதிக்கும் உண்மையாக இல்லை, தமிழினத்திற்கும் நீங்கள் உண்மையாக இல்லை.
ம். ம்.
பிறந்த சாதிக்கு உண்மையாக இல்லைன்னா அது பல்வேறு சர்ச்சைக்கு உட்பட்ட விஷயமா போச்சு.
சரி.
உன் பின்னால் இருக்கிற சாதிக்கு நீ உண்மையாக இல்லைன்னா பின்னால் இருக்கிற சாதி பறையர் சமூகம்.
ஆமா.
பறையர் சமூகத்துக்கு திருமா உண்மையாக இருந்திருக்காரா? அப்படி இருந்தால் பறையன்னு எவனாவது சொல்லி வந்தான்னா அந்த நாய்களை செருப்பால் அடித்து விரட்டுங்கன்னு சொல்ல மாட்டேன். இன்னொன்று, இடஒதுக்கீடு சம்பந்தமாக உள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக போடப்பட்ட அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு 5-10 வருஷத்துக்கு மொத்த 18% இடஒதுக்கீட்டையும் எடுத்து சக்கிலியருக்கு கொடுத்துருங்க, அவங்க கொஞ்சம் மேலே வரட்டும் அப்படின்னு உனக்கு பின்னாடி இருக்கிற சாதிக்கு துரோகம் செஞ்சிருக்க மாட்டேன்.
ம்.
துரோகம் செய்கிற அளவுக்கு நீ பேசியிருக்க மாட்டேன். அதே மாதிரி உனக்கு பின்னாடி இருக்கிற பறையர் சமூகம் உன்னை வந்து ஒரு டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு உன்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஸ்டாலின் அவர்களோடு நீ வந்து எங்கேயோ ஒரு திமுகவில் கடைசி கட்ட பேச்சாளராக இருந்த, மாணவர் அணியில் பேச்சாளராக அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருந்த உன்னை இன்னைக்கு ஸ்டாலின் சொல்கிற மாதிரி கூட்டணி கட்சி தலைவராக்கி திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ண வச்சிருக்கோம்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஸ்டாலின் அவர்களோடு உட்காந்தோ இல்லை மொனசீட்டில் உட்காந்தோ இல்லை நின்னோ கை கட்டியோ குனிந்தோ பேசி ஒரு 4-5 சீட்டு வாங்குற அளவுக்கு இந்த சமூகம் உன்னை ஆளாக்கி இருக்கிறது.
ம்.
அப்படி ஆளாக்கிய சமூகத்துக்கு அந்த சீட்டை வாங்கி கொடுத்தியா? அதுவும் கொடுக்கல. அப்போது உன்னை உன் பின்னால் இருக்க சமூகத்துக்கும் நீ உண்மையாக இல்லை.
உண்மையா இல்ல.
ராஜபக்சவே நான் எங்கே பார்த்தாலும் என் மீது கொலை கேஸ் வந்தால் கூட பரவாயில்ல, நான் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்ட்டேன்.
ஆமா. ம். ம்.
எங்கே ஜெயிலுக்கே போயிடுவேன், தப்பிச்சு எங்கன்னா ஓட்டுருவேன்னா கூட பரவாயில்ல, ஜெயிலுக்கே போயிடுவேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவரை பார்க்கும்போது கையை கொடுத்து கையை தூக்கி வச்சு நிற்க வச்சு, அப்புறம் அவனா வந்து என்கிட்ட கையை கொடுத்தான்.
கையை கொடுத்து
அரை கிலோமீட்டர் தள்ளி வந்து என்கிட்ட கையை கொடுத்தாலும் கதையெல்லாம் விட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ வந்தது, நீ தான் 2 நிமிஷமாக கையை தூக்கி வச்சு நிற்கிற. அப்போது தமிழ் சமூகத்துக்கும் துரோகம் தான்.
துரோகம் தான் அது.
எப்படி வந்து ராஜபக்சே வந்து போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டி உலக நாடுகள் எல்லாம் அன்றைக்கு ஒரு முன் முயற்சி செஞ்சாங்க.
ம்.
அப்போ கருணாநிதி திரும்பவும் ராஜபக்சே காப்பாற்றுறதுக்கு இங்கேருந்து எம்பி குழுக்களை அனுப்பினார். அந்த காட்சி தான் அது. அப்போது அவங்க இருக்கும்போதும் அவர்கள் சாவதற்கு துணை போன, அவர்கள் இறந்த பிறகும் அந்த போராட்டம் முடிந்த பிறகும் அந்த போராட்டத்தை நசுக்கி அவனை காப்பாற்றுவதற்கு துணை போனீங்க.
துணை போனீங்க.
வந்து பிரபாகரன் வீட்டு அந்த மரண நிகழ்ச்சியில் ஒரு கதவு மூடினால் என்ன, இன்னொரு கதவு திறந்திருக்கிறது.
ம்.
ஆயுத போராட்டம் என்ற ஒரு வகையான போராட்டம் நிறைவு பெற்றால் என்ன, இங்கே இருக்கிற மக்கள் வாக்கு செலுத்துவதற்கு தயாராக வேண்டும், அந்த போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும்னா ஓட்டு போட சொல்றது உன்னோட வேலையா?
ம். அது அவங்களோட வேலை.
அது வந்து ராஜபக்சே வேலை, இலங்கை அரசோட வேலை.
ம்.
ஆனால் நீ என்ன சொன்ன?
உங்களோட வாக்கு மூலமா உங்களோட பதிலடியை கொடுங்க.
பதிலடி கொடுங்கன்ற. அப்போது நீ வந்து இலங்கையின் குரலாக அங்கே போய் நீ பேசணும் தானே இதில் அர்த்தம்.
ம். ம்.
அப்போது நீ பிறந்த சமூகத்துக்கும் உண்மையா இல்லை, உன்னை வந்து உன் பின்னால் இருக்கிற சமூகத்துக்கும் நீ உண்மையா இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நீ உண்மையா இல்லை. அப்படி இருக்கிற போது நீ போய் அங்கே போய் கேட்குற, என்ன ஆக்கி விட்ருங்க, என்ன ஆக்கி, இன்னும் கொஞ்ச நாள் போனால் நீ திமுக தலைவர் என்ன ஆக்கி விட்ருங்க, இளைஞரணி செயலாளர் ஆக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
63 இல்லை அவங்க ஆக்கலாம். ஏன்னா திமுகவில் வந்து 60 75 வயசுலாம் கூட இளைஞரணி செயலாளர் இருக்கிறான்ல.
ஆமா. ம்.
ஒன்று அந்த மாதிரியாவது ஆகிடு. உனக்கு வந்து ஐயோ நான் வந்து எஸ்சின்னு எப்படிங்க சொல்லுவேன், நான் எழுச்சி தமிழர் அது இதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ வந்து இளைஞரணி தலைவராவது மாறிடு. அதால் இது முழுக்க முழுக்க அவர் பின்னால் நிற்கிற மக்களை அசிங்கப்படுத்துகிறது.
ம்.
நீங்கள் ரெட்டியார் கேட்குறாரு, ரெட்டியார் கேட்பது உண்மைனா அதே வாய்ஸை நீ ரிஃப்ளெக்ட் பண்ணணும்.
ஆமா.
அப்படி இல்லை ரெட்டியார் கேட்குறது தப்புன்னா நீ ரெட்டியாரை எப்பா இந்த மாதிரி பேசாதப்பா அப்படின்னு கண்டிக்கணும்.
கண்டிக்கணும்.
அப்போது உன்னால் ரெட்டியாரையும் கேட்க முடியல, ரெட்டியார் சொன்ன கருத்துக்கு எதிராக பேசிய நிர்வாகிகளையும் உன்னால் கேட்க முடியல, நீயும் உன் சொந்த கருத்தை சொல்ல முடியல.
ம். இந்த சூழ்நிலைக்கு என்னென்ன காரணமா இருக்கும்?
அதாவது ஒரு இளையராஜா பாட்டு இருக்கு, நான் வந்து முன்னாடி செஞ்ச தப்பையெல்லாம் நினச்சி பார்க்குற போது என்னுடைய அடுத்த காலத்தை நினைச்சோம்னா அப்படியே என் நெஞ்சு நடுங்குதுன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி நடுங்கி போயிருக்காரு. முன்னாடி செஞ்சதெல்லாம் இப்போ ஒட்டு மொத்தமாக அது வந்து வந்து எதிரில் நிற்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். இந்த மக்களை கண்டி அந்த மக்களை மட்டுமே இவர் நம்பி இருந்தார்னா இந்த சிக்கல் இவருக்கு வந்திருக்காது.
ம்.
இவர் முழுக்க முழுக்க குழந்தைக்கு வந்து இந்த பலூனை காட்டி கூப்பிட்ற மாதிரி, சாக்லேட்டை காட்டி கூப்பிட்ற மாதிரி அங்கங்கே கூப்பிட்டு அவன் அவன் வேண்டியதை அவன் அவன் எடுத்துக்கினான். அப்படி இருக்கிற போது இப்போது அவங்க சொல்கிறபடிலாம் இவர் நடந்து தானே ஆகணும்.
இப்ப இதுல இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப ரீசெண்டாக கூட விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நிர்வாகியை நேர்காணல் எடுக்கும்போது சொன்னார், மக்கள் எல்லாமே சந்தோஷமா தான் இருப்போம், அவர் பின்னாடி தான் நிக்கிறோம் அப்படின்னு. இப்ப நீங்க சொன்னீங்க மக்களுக்கு வந்து அவர் உண்மையா இல்லை அப்படின்னு.
இல்லை இல்லை மக்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தோம்.
அப்ப எது உண்மையா இருக்கு? ம்.
இப்போ தான் இந்த தீபாவளி தான் கொஞ்சம் சந்தோஷம் ஒரு 29 கோடிக்கு குறைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நல்லா தான் சந்தோஷமாக தான்.
டாஸ்மாக் வியாபாரம்.
ஆமாம், அதாவது மக்கள் எப்படி சந்தோஷமாக இருந்தார்கள் என்று சொல்ல முடியும்?
ம்.
வேங்கை வயலில் 2 வருஷம் ஆக போகுது, இரண்டாவது ஆண்டு சந்தோஷமா?
ஆமா. கிடையாது.
இன்னமும் கேஸ்ட் அட்ராசிட்டி, இன்னமும் வந்து பல இடங்கள் வந்து பிணத்தை கொண்டு போக முடியல. வந்து பொதுவான ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் எஸ்சி மக்களுக்கான பிரச்சனைகள்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
அவன் தண்ணியில் பணத்தை கொண்டு போகிறான். அட்ராசிட்டி இன்னமும் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் எங்களை எல்லாரும் நசுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ம்.
உங்களை எல்லாரும் நசுக்கிறாங்கன்னா அதுவே ஒரு அட்ராசிட்டி தானே.
ஆமா.
நான் எங்களால் குடியேற்ற முடியலன்றீங்க, அதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேரும் தான் அடக்குமுறை தான்.
சந்தோஷமா அதுக்கு பேர்?
இல்ல.
அப்போது நீங்களும் அதை உணர்கிறீர்கள். ஆனால் ஆமாம், இந்த மாதிரி அட்ராசிட்டி இருக்குன்னு சொன்னால் திமுக யோ என்னையா எங்ககிட்ட தின்னுட்டு எங்ககிட்டயே அட்ராசிட்டி இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காக எவ்வளவுதான் தாங்கிறதுன்னு ஒரு நம்ம வடிவேல் ஜோக்கு மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குறீங்களா, ரொம்ப நல்லவங்க தான் போலகுது இவங்க.
ம். ம்.
அதால் இன்றைக்கி இயல்பான நிலை அந்த மாதிரிலாம் இல்லைங்க. பல்வேறு இடங்களில் நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். இந்த பட்டியல் சமூக ஊராட்சி மன்ற தலைவர்களை தேசிய கொடி ஏற்ற முடியலன்ற இப்போ ஏற்பட்டுள்ள நாட்டில் வந்து இல்லை இல்லை எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் சித்தத்தில் ஏதோ ஒரு கலக்கம் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம். thirumavalavan அவர்கள் சொல்லியிருந்தாரு, என்னோட குரலோ ஆதவ் அர்ஜுனாவோட குரலோ வேற வேற கிடையாது, எங்க ரெண்டு பேருக்குமான சிந்தனை ஒண்ணுதான், கருத்து ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே நேரங்கள்ல ஆதவ் அர்ஜுனா பேச்சு எப்பொழுதுமே திருமாவளவனோட கருத்துக்கு எதிராகவே தானே இருக்கு. ஆட்சியில் அதிகாரத்தில பங்கு, கூட்டணியில பிளவுன்ற மாதிரி இவரோட பேச்சு இருக்கு. கடைசி வரையும் அதே கூட்டணிங்கிற மாதிரியான பேச்சு இவர்கிட்ட இருக்கு. ஆனா கடைசியில என்ன சொல்றாருன்னா, எங்க இரண்டு பேருக்கும் ஒரே மனப்பான்மை, ஒத்த மனப்பான்மை அப்படிங்கிறாரு.
இல்லை, ஒத்து ரெண்டு பேருக்கும் ஒத்து பல விஷயங்கள்ல போகலாம்.
சரி.
இந்த விஷயத்தில் ஒத்து போதா? ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுன் கார் ஓட்ட, திரும்ப லெஃப்டில் உட்கார, வேறு யாருமே இல்லாமல் அவங்க போகிறாங்கன்னா ஏதோ விஷயத்துக்கு ஒத்து தானே போகிறாங்க, அது ஒத்து போகிறாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு ஒத்து போகலாம்.
ம்.
ஆனால் வந்து கொள்கை ரீதியாக இல்லை, கொள்கை ரீதின்னு கூட சொல்ல முடியாது, வெளியில் இவங்க டெலிவரி பண்ணுறதுல ஒத்து போகிறாங்களா? இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ஒரு 4 படத்தில் நடித்த ஒரு 4 வருஷத்தில் அரசியல் இருந்தால் நீலாம் துணை முதல்வர், நான் என் தலைவர் ஆகக்கூடாதா அப்படின்றத ஒரு சர்ச்சையை கிளப்பினார்.
ம். ஆமா.
ஆனால் நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது வெறும் கோஷம் மட்டுமேன்னு சொன்னீங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த திமுக கூட்டத்தில் போய் ஆட்சி அதிகாரத்தை பற்றி பேசாமல் நான் உங்கள் கூட ஒப்புக்கு சப்பானியாக நான் உங்கள் கூட இருக்கிறேங்க, இரண்டாவது குரலாக, ரெண்டாவது குரல் அவங்க திமுக திக 1 2 குரல் வச்சுங்க, மூன்றாவது குரலாக என்னை சும்மா நினச்சேன் டம்மி நினச்சேன் என்னை வச்சுங்கிறேன், என்னை வந்து உங்ககிட்ட இருந்து என்னை தள்ளி வச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னார்.
ம். மூன்றாவது குரலா? ஆமா. ம்.
அப்போ ரெண்டு பேரும் சித்தனையும் ஒன்றுன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அப்போ நீ ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நம்ம போகிறது சரி அப்படின்னு பேசணும். நான் வந்து சிஎம் ஆகலை, நான் பிஎம் ஆக போகிறேன், அதால் யாருக்கும் தமிழ்நாட்டில் யாருக்கும் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் யாரும் பொதுவாக திமுக அதை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, அவன் ஏதோ சொல்கிறான், ஏன் நீ அவனை கேட்கல, அது எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைங்க, நான் கேட்க முடியல, நான் ஏதாவது சொன்னேனா என் கீழே இருக்கிறவங்க ஏதாவது பேசுவாங்க, நான் ஏதாவது சொன்னேனாங்க அதால் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு இங்கே வெளியில் வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் thirumavalavan தான் அடிபடுகிறார் தான் நான் பார்க்குறேன்.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் கருத்துல யாரோட கருத்தை நீங்க welcome பண்றீங்க? அதாவது ஓகே இவராவது நமக்காக பேசுறாருன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சை வரவேற்கிறீங்களா, இல்ல திருமாவளவனோட பேச்சை வரவேற்கிறீங்களா?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா வெளியிடுகிற அந்த ரெட்டியார் வெளியிடுகிற அந்த கருத்தில் நான் உடன்படுறேன்.
ம்.
அவர்களை உடன்படல, அவர் வந்து அவராக பேசலை, அவர் வந்து உண்மையிலேயே பட்டியல் சமூக மக்கள் வந்து அதிகாரத்தை நோக்கி போகணுன்ற எண்ணத்தில் அவர் சொன்னார்.
உணர்வு இல்லை இல்லை அவருக்கு.
அதெல்லாம் இல்லைங்க. ஏங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கூட்டணி கட்சிகளை இல்லை அம்பேத்கர் இயக்கங்களை இல்லை திமுக யார் யாரை எப்படி வைக்கணும், அவனை முன்கேட்டு வரைக்கும் வை, அவனை ரெண்டாவது கேட்டு வரைக்கும் வை, இவனை மூணாவது கேட்டு வரைக்கும் வை, அப்போ தான் நீங்கள் வந்து மாடியில் வந்து சொகுசாக இருக்க முடியும்னு தேர்தல் வியூகம் அமைச்சவர் தானே நீங்கள். அப்போ நீங்கள் திடீர்னு எப்படி வந்து ஐயோ எஸ்சி மக்கள்லாம் இப்படி அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு நீ வந்து வந்து இன்றைக்கி அழுகுறேன்னா உன் அழுவையை நான் எப்படி நம்ப முடியும்?
ம்.
அதால் எனக்கு அவர் அந்த ரெட்டியார் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அவர் சொல்கிற கருத்து வந்து ஒரு உன்னதமான கருத்து. ஏங்க 800 ஓட்டு வாங்கின சரத்குமார் சொல்லியாங்க, எங்கள் மாமியார் கேட்டது என் பொண்டாட்டி கேட்டாங்கலாம் சொல்லியா?
ஆமா.
செவுத்துல அங்கங்கே வந்து வருங்கால முதல்வரே அப்படின்னு எழுதலையாங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்கள் டி ராஜேந்தர் கூட எழுதியிருப்பாருங்க, பாக்யராஜ் கூட எழுதியிருப்பாருங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகளால் எழுத முடியலைங்க, மக்களின் முதல்வரும் தானே எழுதுறாங்க.
ஆமா.
அதால் அந்த கருத்து மிக உன்னதமான கருத்து. அது நடைமுறைக்கு வருமா வராதா என்பதை தாண்டி நம்ம எவ்வளோ நாள் தான் அடிமையாக இருக்கணும், நாமும் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வரணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல சிந்தனை.
ம்.
அப்போ நாமும் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வரணும்னா அதற்கான வழிமுறைகளை யோசிக்க வேண்டும் என்பதுதான் அதோட பொருள். இப்போ மருத்துவர் ராமதாஸ் ஐயா சொன்னாங்க, சீமான் சொன்னாங்க, அந்த மாதிரியான ஒத்த கருத்து உள்ள நபர்களை ஒருங்கிணைத்து சரி நாங்கள் கொஞ்ச நாள் சிஎம், நீங்கள் கொஞ்ச நாள் சிஎம் அப்படின்னு அதை நோக்கி போகணும். அப்போது அதை நோக்கி போகணும்னா அந்த சிந்தனை நமக்குள்ள முதல்ல வரணும். எத்தனை நாளைக்கு தான் வந்து நாம் வந்து இவங்களே ஆக்கி விடுறது? கருணாநிதியை முதல்வராக்கணும், ஸ்டாலினை முதல்வராக்கணும், நாளைக்கு உதயநிதியும் முதல்வராக்கிறோம் அப்படின்னு எப்படி நாங்கள் உறுதிமொழி எடுத்துட்டு அதற்கான வேலை திட்டங்களே நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டு இருந்தால் நாம் எப்போ ஆகிறது?
ம்.
அப்போ அந்த சிந்தனை thirumavalavan க்கு இல்லை.
ம்.
அவர் தான் சொல்கிறார்ல தெளிவாக, என்னையா நான் பிஎம் ஆக போகிறேன், டெப்டி பிஎம் ஆக போகிறேன், என்னைய போய் சிஎம் ஆக சொல்கிறேன். நான் சார் நான் இந்த பார்டருக்குள்ளே வரலைங்க, தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிருக்காதீங்க, நான் எப்பயுமே உங்களோட அடிமை தாங்க அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அப்போது இந்த கொள்கைங்கிறது, இந்த கோஷம்ங்கிறது, இல்லை இந்த அரசியலுங்கிறது மிக உன்னதமான அரசியல்.
ம்.
அது வந்து thirumavalavan அவர்கள் தலைமையில் இருக்கிற வரை அது தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது.
இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து பறையர்களின் தலைவராக முயற்சி பண்றாரா?
இல்லை, பறையர்களை கொஞ்சம் பேர் பிச்சின்னு போக பார்க்குறாரு.
vijay யார் பக்கம் போவார்னு நினைக்கிறீங்க?
vijay கிட்ட போவார், vijay ஒரு ஆளாக்குவார்.
ம்.
இப்போ இங்கே செலவு செய்த பணத்தையும் இங்கே போடுகிற எஃபெக்டையும் vijay கிட்ட போட்டார்னா அவர் நிச்சயமாக ஒரு பலன் இருக்கும்.
பலன் இருக்கும். ம்.
அதுதான் அவரோட பிளானும் கூட.
அப்ப இவர் ஏன் vijay கிட்ட போய் பேசுறது கூட தயங்குறாரு? சரி, நீ கூட்டணி அமைக்க வேணாம். இப்போ தேர்தல் நாகரிகம், அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து சீமான் அவர்கள் மற்ற கட்சிக்காரங்களும் எப்படி பேசுவார் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு இடங்களில் பார்க்கும்போது கட்டி பிடிச்சிட்டு என்னோட அன்பன், என்னோட அண்ணன் ஆருயிர் இளவல் அப்படின்லாம் சொல்லி பேசுவார். இது மாதிரி மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பாக தானே இருக்க போகுது. சொல்லப்போனால் thirumavalavan அவர்களும் சீமான் அவர்களும் இல்லாத வார்த்தை போகிறான். ஆனால் நேரில் சந்திச்சுக்கும் போது பேசிக்கிறாங்க. ஒரு புத்தக வெளியீட்டு விழால போய் vijay அவர்கள் கலந்துக்கிற விழால இவர் கலந்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை, ரிமோட்டு ஸ்டாலின் கிட்ட இருக்குது.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு ரிமோட் பொம்மை, என்னை இயக்குகிற ரிமோட் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருக்குது.
சரி. ம்.
அது என்ன சொல்லுதோ அதுதான். நான் கையை தூக்குனா கையை தூக்குவேன், காலை தூக்குனா காலை தூக்குவேன், வாயை கொஞ்சம் நல்லா பெருசாக தரேன்னா பெருசாக திறப்பேன், மூடுறான்னா மூடிப்பேன்.
அப்போ அது ஒத்துக்கணும் இல்லைண்ணே.
எதை
நான் வந்து ஆமாம் நான் திமுக தான் செயல்படுறேங்கிறத ஒத்துக்கணும்ல.
அதுதான் அவர் சொல்கிறாருல்ல.
ம்.
இந்த தேர்தல் இல்லை, அடுத்த தேர்தல் கூட நான் வந்து திமுக பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. வந்து திராவிடத்தை வலுப்படுத்துவதில் மூன்றாவது கோலா நான் இருப்பேன்ட்டாரு.
ம்.
அப்புறம் நீங்கள் அவர்கிட்ட போய் நீங்கள் இந்த சித்தாந்தத்தை எதிர்பார்க்கறது யாரோட தப்பு? ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தன் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வரணும் அப்படின்னு சொல்கிறவர்கிட்ட இல்லை சொல்கிற கொள்கையிலேருந்து நீங்கள் நிற்கலாம். இல்லை இல்லை நான் வந்து இந்த சமூகத்தை நசுக்கிற சித்தாந்தத்துக்கு எதிராக தான் நான் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்கிற ஆள்கிட்ட போய் நீங்கள் நம்ம சித்தாந்தமும் கொஞ்சம் வளரட்டுங்க அப்படின்னு சொல்கிறது கேட்குறதே வந்து நம்ம தப்பு தானேங்க.
ம். ஆமா, கண்டிப்பாண்ணே.
அவரோட நிலைப்பாட்டில் அவர் சரியாக இருக்கிறார். அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த கூட்டணியை யாராலும் உடைக்க முடியாது, நான் கடைசி வரை திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நீங்கள் போய் அதை கொஞ்சம் உடச்சிக்கின்னு வாங்க, நாம் வந்து இப்போ மருத்துவர் சீமான்லாம் சொல்கிறாங்க, ஒரு எஸ்சியை வந்து முதல்வராக்கிறோம் வந்துருங்கன்னா அது எப்படி நடக்கும்? ஆக இந்த தலைமை இது போய் இன்னொரு தலைமை வரணும்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் மேலே வர்றதுக்கு இவர் போய் இன்னொருத்தர் வந்தால் தான் அது நடக்கும்.
இப்ப அடுத்த இடத்துல யாருன்னு அதுவுமே ஆதவ் அர்ஜுனா தானே இருக்காரு. இவருக்கு அடுத்த முகமா அவர் தானே இப்ப வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஏங்க என்னங்க, நாங்கள் எங்கள் சமூகத்திலேருந்து யாராவது ஒருத்தர் வரணுங்க, என்ன ரெட்டியாரை கூப்பிடுறீங்க?
ம். நான் கூப்பிடல, அந்த கட்சியில சொல்றேன் நான்.
அந்த கட்சியில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. thirumavalavan க்கு பிறகோ இல்லை thirumavalavan தலைமைக்கு பிறகோ அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது. எல்லாரும் இப்போ ஆல்ரெடி எல்லாரும் திமுகவாக மாறிட்டாங்க. அதால் நீங்கள் இப்போ அது இல்லை, மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வந்து நமக்கு உண்மையானவர்கள் யாருன்னு மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வரணும்னு தான் நான் சொல்கிறேன்.
இப்போ உங்களுக்கு அவர் மேல வந்து கருத்துக்களோ விமர்சனங்களோ இருந்தாலும் ஒரு காலத்துல நீங்களும் நம்பி இருப்பீங்கல்ல, thirumavalavan வந்து நம்ம சமுதாயத்துக்கான ஒரு நபர் அப்படின்னு நம்பியிருப்பீங்க. உங்களுக்கு இப்போ கோவம் வரலையா அவரோட இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம்?
இல்லை, அது அதையெல்லாம் கடந்து அவர் போயிட்டாருங்க.
ம்.
thirumavalavan அவர்கள் வந்து ஒரு தலைவர் கிடையாது. அதை நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் பிரிஞ்சு வந்தபோது நாங்கள் கண்டுபிடித்தோம். அவர் வந்து உளவு நிறுவனத்தால் இயக்கப்படுகிற ஒரு நபர். அவர் சொல்லுவார்ல, பியூரோக்ரஸி, திமுக அதிமுக என்பதை விட அந்த பியூரோக்ரஸி தான் அந்த நாட்டை ஆளுகுதுன்னா அந்த பியூரோக்ரஸியால் தான் அவர்.
உளவுத்துறையினால அவரு
ஆமாம், இங்கே எது மாறினாலும் அவர் மாற மாட்டார். நீங்கள் திமுக வந்தாலும் அவர் ஜெயிலுக்கு போக மாட்டார், அதிமுக வந்தாலும் ஜெயிலுக்கு போக மாட்டார். ஏன் நாளைக்கு பிஜேபியே தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் கூட thirumavalavan சிறைக்கு போக மாட்டார். thirumavalavan இந்த பியூரோக்ரஸி கைது செய்யாது, சிறைக்கு அனுப்பாது.
கைது செய்யாது.
நீங்கள் ஆட்சின்னா நீங்கள் வந்து பிஜேபி இருந்துங்க, நீங்கள் ஒரு 5 வருஷம் இருப்பீங்க, திருப்பும் தேர்தல் வந்தால் நீங்கள் வரீங்களோ வரலையோ.
ம்.
ஆனால் பியூரோக்ரஸிங்கிறது நாங்கள் தான் இந்த நாட்டை இயக்கிறவங்க.
ம்.
அதெல்லாம் உங்கள் பாலிசி நீங்கள் பாருங்க, இது எங்கள் பாலிசி அப்படின்னு அவர் வந்து அவருக்கு ஒன்றும் ஆகாது. அதால் நாம் அவர்கிட்ட போய் நம்ம இதையெல்லாம் எதிர்பார்க்கறது நம்மோட தவறு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு என்ன, அவர் அவங்க மேலேருந்து என்ன பேச சொல்கிறாங்களோ அதை பேசுவார். அந்த சனாதனம் அது இதுன்னு பேசுங்கன்னாங்கன்னா அதை பற்றி பேசிக்கினே இருப்பார்.
ம்.
திடீர்னு பழனி கோயிலுக்கு போய் திருநூறை பூசுங்கன்னா பூசுவார். நாளைக்கு போய் ஏற்கனவே வந்து நம்ம போய் நீங்கள் வந்து அந்த நோன்பு இருங்க, முட்டியை போட்டு குஞ்சி குஞ்சி நில்லுங்க அப்படின்னா அதெல்லாம் செய்வார்.
ம்.
அதால் அவர்கிட்ட அவரோட அரசியல் அவர்கிட்ட இல்லை.
ம்.
அது அந்த அரசியல் வேற ஒரு இடத்துல இயக்கப்படுது. அந்த இயக்கப்படுபவர்கள் சொல்கிறாங்க நீ திமுகவோட நில்லுன்னு, அவ்வளோதான்.
thirumavalavan யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவர் வந்து பறையர்களுக்கான அடையாளமா, பறையர்களுக்கான ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியவரா, திமுகவுடைய நீங்க சொல்ற மாதிரி திமுகவின் மூன்றாவது குழலா, இல்லைன்னா பியூரோக்ரஸியை, யார் அவர் இப்ப?
அதாவது அப்பாவி பறையர்களை பலி கொடுக்க வந்த நபர் தான் அவர்.
ம்.
ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து இந்த சமூகம் ஒருத்தர் பின்னாடி ஓடுது எந்த பலனும் இல்லாமல். என்னென்ன எங்கள் அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் எங்களுக்கு வந்து ஒரு விடிவை தந்துடுவார் அப்படின்னு தான் ஓடுது. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இன்னொரு கட்சிக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு இடைவெளி இருக்கும் உள்ளுக்குள்ளே. நம்ம இந்த சாதி, அவர் வேறு சாதி, இந்த கட்சியில் பல பேர் வந்து பல சமூகத்தை சார்ந்த மற்றவங்களாம் இருக்கிறாங்க. நாம் அந்த கட்சிகளில் ஒரு சிறுபான்மை எண்ணிக்கையில் அப்படின்னும் போது ஒரு அச்சத்தோட ஒரு பயபக்தியோட அவங்க அந்த கட்சி தலைமையை அணுகுவாங்க.
ம்.
ஆனால் இதில் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. நேரடியாக நம்ம வீட்டு டைனிங்கில் வந்து உட்காந்துருவான். உட்காந்துட்டு எங்கே போயிட்டார் அண்ணன், என்ன இவ்வளோ லேட்டு, ஒரு ஃபோனை போடுங்க அப்படிம்பா. வந்து என்ன ஃபோன் பண்ணி வந்து எடுக்க மாட்டேன்னுவான். ஐயோ இல்லையா, வேறு இடத்துல இருந்தேன்டா, சரி திருப்பி கூப்பிடணும்ல அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ அது வந்து ஒரு உரிமை, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு அப்பனா, ஒரு சித்தப்பனா, ஒரு அந்த உரிமை. ஏன் அந்த உரிமை எங்கேருந்து வருது? நம்மளை எவனுமே தூக்கலை, நம்மளை யாருமே தூக்கி விடலை, நம்மளை பேசுவதற்கு, நம்முடைய பிரச்சனையை பேசுவதற்கு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் உண்மையாக பேசுகிறாரா பொய்யா பேசுகிறாருன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்னுடைய பிரச்சனையை பேசுவதற்கு, என் அழுகையை கேட்பதற்கு, ஏன்னா அழுகுற, இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் ஒரு 4 பேர் இந்த கிராமத்தில் அழுகுறான் அப்படின்னு சொல்லுவதற்கு ஒரு குரல் இருக்குதுன்னு அவன் வந்து ஓடுறான்.
கண்டிப்பா
ஏன்னா இந்த குரல் வேறு யாராலும் பேச முடியாத குரல் இது. இந்த குரலை இவர் பேசுகிறாருன்னும் போது இந்த அண்ணன் நமக்கு வந்து கடவுள், இந்த அண்ணன் நமக்கு வந்து ரெண்டாம் அம்பேத்கர், இந்த அண்ணன் அப்படி இப்படின்னு ஓடுறாங்கல்ல.
ம்.
ஆனால் அப்படி ஓடுகிற மக்களுக்கு ஒரே ஒரு சதவீதம் கூட அவர் வந்து சரியா இல்லை.
ம்.
அதுக்கு தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் வந்து அவர் பிறந்த சமூகத்துக்கும் சரியா இல்லை, அவர் பின்னால் இருந்த சமூகத்துக்கும் சரியா இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அவர் சரியான நபரா அவரால் இருக்க முடியாது. thirumavalavan ஒரு தனிநபர் இருக்குன்னு நினச்சாலும் அவர் இருக்கிற இடம் அவரை இருக்க விடாது.
ம்.
அதால் ஒரு காலத்துக்கு அவர் வந்து ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவோ அப்படியே இருந்துட்டு அப்படியே அப்படியே போக வேண்டியது தான்.
ரிட்டையர்ட் ஆயிடுவாரு. காத்திருந்து பார்ப்போம். இந்த நேர்காணல் மூலமாவது பல மக்களுக்கும் உங்களை பார்க்குறவங்களுக்கும் ஒரு புரிதல் வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.